Siragadikka Aasai serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்றது இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம். ரோகிணி சாப்பிடாது இருந்து இருந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அதனால ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்த பிறகு இவங்க கன்சீவாக இருக்காங்கன்ற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க மனோஜ் எல்லாம். ஆனால் விஜயாவுக்கு சந்தோஷம் இருந்தாலுமே அதை வெளிக்காட்டிக்கிறதுல, ஏன்னா இவ பண்ண ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து என்னால் மறக்கவும் முடியல, இவளை மன்னிக்கவும் முடியல அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே எதுக்காக இந்த அளவுக்கு வந்து கோவப்படுற விஜயா, கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம்லன்றாங்க. என்னாலெல்லாம் பொறுமையாக இருக்க முடியாதுங்கன்றாங்க. இவ கர்ப்பமாக ஆயிட்டான உடனே நான் சந்தோஷப்படணுமா, நான் எங்கே சந்தோஷப்படணுன்றாங்க விஜயா. இந்த வீட்டுக்கு முதல் வாரிசை ரோகிணி தான் பெற்று கொடுக்கணுன்ட்டு எவ்வளோ ஆசைகளோடு இருந்தேன், ஆனால் நீ என்னடா இப்படி பேசுகிற? ஆமாம், ஆசைகளோடு தான் இருந்தேங்க, என்ன பண்ணுறது, ஆனால் இப்போ நினச்சாலே எனக்கு அந்த அளவுக்கு கோபம் மட்டும்தான் வருதுன்றாங்க. இவ கர்ப்பமாக இருக்கிறது என்னால் ஏற்றுக்கவே முடியலன்ட்டு கோபமாக திட்டிட்டு போயிடுறாங்க. அப்புறம் ரோகிணி வருத்தப்பட்டு அழுகுறாங்க. அங்கிள், நான் பண்ண தப்பு தான் அங்கிள், ஆனால் அதுக்காக ஆண்டி என்னை இந்த அளவுக்கு தண்டிக்கிறாங்க, அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. உடனே இங்கே பாரும்மா, விஜயாவுடைய கோவம்லாம் ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் சரியா, அப்புறம் அந்த கோவம் காத்தோட போயிடும். அதாவது உனக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பேரனும் பேத்தியை பார்த்து அவள் சந்தோஷப்படுவா, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சிருவாம்மா. விஜயெல்லாம் அப்படிதான், அவெல்லாம் ஒரு மொக்க பேசுமா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரோகிணி சரி ஓகேன்றாங்க. உடம்பு கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோமா, இனியாச்சும் எல்லாருக்கிட்டையும் உண்மையாக இருக்க பாருமா, ஏன்னா சில விஷயங்களை நம்ம மறைக்கிறதுனால தான் வந்து இது மாதிரி பிரச்சனைகள் நடக்குது, அதனால நம்ம யாருக்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையுமே மறைக்க வேண்டாம், எப்போ நம்ம ஓப்பனாக இருக்கிறது தான் எல்லாருக்குமே நல்லதுன்றாங்க. சரிங்க அங்கிள்ன்றாங்க. மனோஜ் வந்து எனக்குன்னு ஒரு குழந்தை வரப்போகுதுன்ட்டு மனோஜ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேசல இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.